வணக்கம் தோழர்களே. டெல்லி வெடிகுண்டு விபத்து மிகப்பெரிய திருப்பத்தை நோக்கி போயிட்டு இருக்குங்க. 3 துப்பாக்கி குண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது ராணுவத்தினர் துப்பாக்கி குண்டு. யாருடையதுன்னு இன்னைக்கு வரை விசாரணையில தெரியல. NIA திடீர்னு கைது செய்த 4 மருத்துவர்களை உடனடியா விடுதலை செய்திருக்கு. என்ன நடந்துட்டு இருக்கு இந்தியாவுல? அதுலயும் மோடி அவர்களுடைய ஆட்சியில ஏராளமான குண்டுவெடிப்புகள் நிகழ்ந்திருக்கு. குண்டுவெடிப்புகள் நிகழ்ந்த நாடுகளினுடைய பட்டியல்ல, அதாவது அதிகமா குண்டுவெடிப்புகள் நடந்த நாடுகளினுடைய பட்டியல்ல இந்தியா முதலிடத்துல இருக்கு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, தேர்தல் நெருங்கிருச்சுன்னா ஏதாவது ஒரு இடத்துல குண்டு வெடிச்சிருது, அல்லது ஏதாவது ஒரு பயங்கரவாத தாக்குதல் தமிழ்நாட்டுக்குள்ள இந்தியாக்குள்ள நடந்துருது, ஏதாவது ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடந்துருது இந்தியால. உடனே அங்கிருந்து ஒரு பெரிய பரப்புரை பிரச்சாரத்தை பாஜக, RSS, சங்க பரிவார் கும்பல் செய்கின்றார்கள். புல்வாமா அட்டாக் உங்களுக்கு ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்கும். தேர்தலுக்கு முன்னாடி 40 ராணுவ வீரர்கள் படுகொலையா செத்தாங்க பயங்கரவாதிகளுடைய தாக்குதல்ல. 350 கிலோ வெடிபொருள்களோடு ஒரு டேங்கர் மீது பயங்கரவாதி தாக்கி 40 ராணுவ வீரர்கள் உடல் சிதறி படுகொலை செய்யப்பட்டாங்க. அதுக்கு பின்னாடி பல விசாரணைகள்ல அது குறித்த பல திடுக்கிடுகிற தகவல்கள் வெளிவந்துச்சு. சத்யபால் மாலிக் என்கிற ஆளுநர், அந்த காலகட்டத்துல ஜம்மு காஷ்மீரினுடைய ஆளுநரா இருந்தவர் சத்யபால் மாலிக் பல உண்மைகளை வெளியே போட்டு உடைச்சார். நம்ம ராணுவ வீரர்கள் இப்படி தரை வழியா போகக்கூடாது, அவர்களுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு தகவல் வந்திருக்கு உளவுத்துறையில இருந்து. எனவே நம்ம பிளைட்ல கூட்டிட்டு போகணும் என்று அவர் ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு ஒன்றிய அரசு மோடியிடம். ஆனா மோடி அதை காதுலே வாங்கிக்கல. அவ்வளவுலாம் செலவழிக்க முடியாது அப்படின்னு எல்லாரையும் ஆடு மாடுகளை அழைச்சிட்டு போற மாதிரி எப்போதையும் விட 2000த்திற்கு மேற்பட்ட ராணுவ வீரர்களை பல வண்டியில ஏத்தி மொத்தமா கூட்டிட்டு போனாங்க. ஏற்கனவே அங்க பயங்கரவாத தாக்குதல் நடக்க போகுதுன்னு தகவல் கிடைச்ச பிறகும் கொஞ்சம் கூட பாதுகாப்பு அக்கறை இல்லாம அவங்களை அழைச்சிட்டு போய் படுகொலை நடந்தது. அதுல தமிழ்நாட்டை சேர்ந்த கிருஷ்ணவேணி என்பவர், அவர் ராணுவ வீரர்களுடைய இணையர். அவர் சொன்னாரு, இந்த பயணத்துல எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, இந்த குண்டு வெடிப்புல எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, இது தற்செயலா நடந்ததா இல்ல அப்படின்னு அவர் பல சந்தேகங்களை தெரிவிச்சிருந்தாங்க. அதைத்தான் சத்யபால் மாலிக் என்கிற ஆளுநரும் சொல்லியிருந்தார். நான் பல முறை சொல்லிட்டேங்க, இத உடனே வெளியே சொல்லிடக்கூடாதுன்னு என்னை மிரட்டினாங்க, அரசாங்கத்தினுடைய தவறால் இது நிகழ்ந்தது அப்படின்னு வெளியே சொல்லக்கூடாதுன்னு என்னை மிரட்டினாங்கன்னு அவர் பத்திரிகையாளர்கள் இடையிலே போட்டு உடைச்சார். அதுக்கப்புறம் அவர் வீடு ரைடு ஆச்சு, அவர் கைது செய்யப்பட்டார், அவர் மேல வழக்கு தொடுக்கப்பட்டது. இப்படி ஏராளமான செய்திகள் நடந்தது புல்வாமா அட்டாக்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பீகார் எலெக்ஷன் தொடங்க போற காலகட்டத்துல பகல்காம் தாக்குதல் நடந்தது. பகல்காம் தாக்குதல் நடந்த பிறகு கிட்டத்தட்ட 26 பேர் வங்கொலையா படுகொலை செய்யப்பட்டார்கள். அதுலயும் ஒருத்தரை தவிர எல்லாரும் டூரிஸ்டுங்க. பாதுகாக்கப்பட்ட பகுதியா இருந்த 3000த்திற்கும் மேற்பட்ட டூரிஸ்டுகள் அங்க போய் சுத்தி பாக்குறாங்க, சந்தோஷமா குடும்பத்தோட இருக்கிறாங்க. அந்த இடத்துல பாதுகாப்புக்கு ஒரு ராணுவ வீரரோ ஒரு காவல்துறையோ இல்லை என்பது இன்னைக்கு வரையும் குற்றச்சாட்டு. அதுக்கு இன்னைக்கு வரையும் பதில் தெரியல, இன்னைக்கு வரையும் அதற்கு பதில் சொல்லல ஒன்றிய அரசு. ஆனா அந்த பயங்கரவாதத்தை எதிர்த்து கடுமையான போரையே நிகழ்த்தினாங்க, ஆபரேஷன் சிந்தூர். அதுக்கப்புறம் பல கேள்விகள் வந்தது. ஒன்றிய அரசை பார்த்து அமெரிக்க அரசுல இருக்கிற ட்ரம்ப் பல கேள்விகளை வச்சாரு. நான் தான் இந்த போரையே நிறுத்தினேன்னு ஒரு தடவை இல்ல, ஒரு 40-50 தடவை சொல்லிட்டாரு. நான் தான் இந்த போரை நிறுத்தினேன், ஒரே ஒரு போன் கால் போட்டு உங்க வியாபாரத்தை முடிச்சு விட்டுருவேன், உங்க வணிகத்தை முடிச்சு விட்டுருவேன்னு மிரட்டினேன், ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்க, அதனால போருக்கு வரல அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு வரை ஒன்றிய அரசு நாடாளுமன்றத்திலே அதுக்கு பதில் சொல்லல. பல எம்பிக்கள் கேட்டாங்க, நாடாளுமன்றத்திலையும் பதில் சொல்லல, வெளியவும் பதில் சொல்லல, மக்களுக்கும் பதில் சொல்லல. அப்படியே அதை கடந்து போனாங்க. அதுக்கப்புறம் திரங்கா யாத்திரை, 3 வர்ண கொடியை வச்சு நாங்க வந்து இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல பாகிஸ்தானை அழிச்சிட்டோம் அப்படின்னு ஒரு பேரணி எல்லாம் போனாங்க. அதுக்கப்புறம் குங்குமம் கொடுக்கிற போராட்டம் நடந்தது. வீட்டு வீட்டுல இருக்கிற பெண்களுக்கு குங்குமம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் மொத்தமா அதை எதிர்த்து நீ யாருடா எங்களுக்கு குங்குமம் கொடுக்க அப்படின்னு கேட்ட பிறகு அந்த திட்டம், அந்த வேலை, அந்த போராட்டம், அந்த நிகழ்வு கைவிடப்பட்டது. இந்த பெஹல்காம் தாக்குதல் முடிஞ்ச உடனே வெளிநாட்டுல இருந்த பிரதமர் மோடி நேர பாதியில அந்த நிகழ்வை ரத்து செஞ்சுட்டு இந்தியாவுக்கு வந்தவர். பாதிக்கப்பட்டவங்களை போய் பார்க்கல, பாதிக்கப்பட்ட மக்களை சென்று சந்திக்கல, உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தை சந்திக்கல. அந்த மே மாசம்தான் ஒரு ஆண்டுக்கான வருமானத்தை இந்த காஷ்மீர் மக்கள் சம்பாதிப்பாங்க. அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் போச்சு அப்படின்னு வருத்தப்பட்டு அவங்களுக்கு என்ன நல்லதையும் செய்யல. இன்னும் சொல்ல போனா இந்த 26 பேருடைய குடும்பங்களை பாதுகாத்து அனுப்பியதே காஷ்மீர் மக்கள் தான். அது பெரிய அளவுல நம்ம பேசியிருக்கோம். பல குடும்பங்களோட கொண்டு போய் பத்திரமா கொண்டு வந்து அவங்க வீட்டுல சேர்த்தது காஷ்மீரி மக்கள் தான். அதுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கல. இப்படி பல விஷயங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும்போதுதான் போன 10ஆம் தேதி டெல்லியில ஒரு குண்டு வெடிக்குது. அந்த குண்டு ஒரு கார்ல வெடிச்ச குண்டு. அதை ஓட்டிட்டு போனவர் உமர் என்கிற ஒரு மருத்துவராய் இருக்கிறார். இந்த கார் வெடிகுண்டு வெடிப்பு இருக்கு இல்லையா, இது விபத்தா, திட்டமிட்ட தனி மனித தாக்குதலா, இது என்ன அப்படின்றதுல பெரிய அளவுல இன்னைக்கு வரையும் கிளாரிபிகேஷனே இல்ல. டாக்டர் உமர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹரியானாவுல ஒரு பல்கலைக்கழகத்துல ஒரு மருத்துவ பல்கலைக்கழகத்துல பணியாற்றுகிற ஒரு மருத்துவர். நல்லா படிக்கக்கூடியவரா இருக்கிறார், அமைதியானவர்னு அவர் சொல்றாங்க. அவங்க ஊர்ல யாருக்கிட்டையும் ஒரு வார்த்தை கூட அவர் பேசுனதில்ல, அமைதியா படிப்பார், நல்லா படிக்கிற மாணவர் அப்படின்னு சொல்லப்பட்டார். இன்றைக்கு இந்திய அரசு அவர் தான் முதல் குற்றவாளியா சேர்த்திருக்காங்க. அவர் போன கார் தான் வெடிச்சு சதறி அவர் இறந்திருக்காரு. அவருடைய டிஎன்ஏ டெஸ்ட்ல அவர் தான் இந்த காரை ஓட்டுனவர்னு கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர் வீட்டை போய் சோதனை பண்ணியிருக்காங்க. அங்கே ஒரு ஆய்வகம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. நான் ரொம்ப தெளிவாவே சொல்றேன், சொல்லப்படுகிறது. அதனாலேயே அவர் தான் குண்டு வச்சாரு அப்படின்னு அவருடைய வீடு காஷ்மீர்ல தகர்க்கப்பட்டிருக்கிறது. அவங்க வீடெல்லாம் முடிச்சிட்டாங்க. இதுக்கு இடையில இவரோடு தொடர்புல இருந்ததா 4 மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். இந்த அதோட மட்டும் இல்லாம இந்த டாக்டர் உமர் அவர்கள் போய் ஒரு உரக்கடையில பல மூட்டை உரம் வாங்கினாரு அப்படின்னு அந்த உரக்கடை ஓனரையும் கைது பண்ணியிருந்தாங்க. இதோட இந்த காரை வாங்கினவங்க, வித்தவங்க, இன்னொரு தடவை வித்தவங்க, இப்படி பலரையும் கைது பண்ணாங்க. 9 பேர் கைது செய்யப்பட்டாங்க. இதுக்கு இடையில தான் இந்த வழக்குல ஒரு திடீர் ட்விஸ்ட் வந்திருக்கு. பயங்கரமா இந்தியா முழுவதும் சமூக வலைத்தளங்கள்ல இந்த 4-5 பேருடைய போட்டோ போட்டு, அது எப்படிங்க வெடி வைக்கிற இடத்தெல்லாம் முஸ்லிம்கள் இருக்கிறாங்க, பயங்கரவாத தாக்குதல்னு ஒரு பிரச்சனை வரும்போதெல்லாம் அங்க முஸ்லிம்கள் தான் முதல்ல இருக்கிறாங்க என்று பரப்புரை பிரச்சாரம் நடத்தப்பட்டது. இந்த 4 மருத்துவர்களுடைய பெயரையும் போட்டு அவங்க போட்டோ எல்லாம் போட்டு கடுமையா வந்து இவங்க அந்த நாட்டுக்கே எதிரிகள் அப்படின்னு சொல்லப்பட்டது. இன்னைக்கு என்னையே அந்த 4 பேரை விடுதலை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் இந்த குற்றத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு. அப்ப அந்த 4 பேரும் இந்த 15 நாட்களாக அவமானப்படுத்தப்பட்டதும், அவர்களை அசிங்கப்படுத்தினது, அவர்களை தேச துரோகின்னு சொன்னது, இந்த நாட்டுல அவங்க வாழக்கூடாதுன்னு சொன்னது, அவங்களை தூக்குல போடுங்கன்னு சொன்னது, அவங்க குடும்பத்தை செய்த அவமானங்களுக்கு என்ன பொறுப்பேற்கும் இந்திய அரசு? இது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது பேசணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா 3 துப்பாக்கி குண்டுகள் கைப்பற்றப்பட்டிருக்கு அந்த இடத்துல. அது இன்னும் பேரதிர்ச்சி தருது. அந்த துப்பாக்கி குண்டு யாருது? ஏன் அப்ப துப்பாக்கியால சுட்டுக்கொள்ள பார்த்தாங்களா அப்படின்னு கேட்டா இல்லை, அது ராணுவத்தினர் பயன்படுத்தக்கூடிய துப்பாக்கி குண்டுகள். இது இன்னும் பெரிய அதிர்ச்சி. ராணுவத்துக்கும் குண்டு வெடிப்பு இடத்துக்கு என்னையா சம்பந்தம்? ராணுவத்தினர் பயன்படுத்தக்கூடிய துப்பாக்கி குண்டுகள் ஒரு குண்டு வெடிப்பு சம்பவம் நடந்த இடத்துல எப்படி வந்துச்சு? இப்ப மக்களுக்கு பல சந்தேகம் வருது. இந்த அரசு எப்போதுமே ஏதாவது ஒரு குட்டிகளாட்ட வேலையை பார்த்துட்டு யார் மேலேயாவது பழி போடுற ஒரு வேலையை செய்யுது. 18 இடத்துல RSS காரங்க குண்டு வச்சாங்க 2017ல இருந்து தொடர்ந்து. இந்த 18 இடத்துல வச்ச குண்டையும் கண்டுபிடிச்சு அதை RSS காரர் தான் வைத்தாங்கன்னு ஆதாரத்தோடு கொண்டு போய் அவங்களை அரெஸ்ட் பண்ணி ஜெயில வச்சவர் தான் ஹேமந்த் கட்கரே எனக்கூடிய இந்த பயங்கரவாத ஒழிப்பு பிரிவினுடைய தலைவர். எனவேதான் ஹேமந்த் கட்கரே நம்மளை காட்டி கொடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லி மும்பை வெடிகுண்டு தாக்குதல்ல அவரை படுகொலை செஞ்சாங்க அப்படின்றதே உங்களுக்கு வரலாறு தெரியும், பலமுறை நம்ம பேசியிருக்கோம். இப்படி எதையாவது ஒரு பயங்கரவாத தாக்குதலை நடத்தி விட்டு இஸ்லாமியர்கள் மேல பழி போடுறது ஒண்ணும் புதுசு இல்ல. RSS BJP சங்க பரிவார் கும்பலுக்கு வரலாறு உண்டு. இங்கே இந்த 3 குண்டுகள் எடுக்கப்பட்டுச்சு இல்லையா, துப்பாக்கி குண்டுகள். இது வந்து 9 மில்லிமீட்டர் இருக்கிற ஒரு குண்டு.
இந்த குண்டு ராணுவத்தினர் அப்படின்னா அங்க நிறைய பேர் ராணுவத்தினர் பாதுகாப்பு வேலையில இருக்கிறாங்க. இப்ப போய் தேடுதல் வேட்டையில ராணுவத்தினரிடம் போய் எல்லாத்தையும் சோதனை பண்ணதுல குண்டுகள் அப்படியே இருக்கு, ராணுவ வீரர்கள் வைத்திருந்த குண்டுகள். அப்ப இந்த 3 குண்டு யாருடையது? அரசாங்கம் கண்டே பிடிக்கல இன்னைக்கு வரைக்கும். கிட்டத்தட்ட இது 4 நாள் ஆச்சு இந்த குண்டு கண்டுபிடிக்கப்பட்டு. அதுக்கப்புறமா அரசாங்கம் இந்த பரிசோதனையிலயோ அரசாங்கத்தினுடைய விவரங்களை சேகரிக்கிறதுலோ எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. அப்ப ராணுவ குண்டு எப்படி ஒரு பயங்கரவாத தாக்குதல் என்று சொல்லப்படுகிற இடத்துல கிடைச்சிச்சு? அரசு வாய் திறக்கவே இல்லை. வழக்கம் போல மோடி வாய் மூடி மௌனமாக இருக்கிறார். இதுக்கு இடையில என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த டாக்டர்ஸ் 3 பேரு உரக்கடைக்காரர், இந்த காரை வித்தவர் வாங்கினவர் எல்லாமே உள்ளதா இருக்கிறாங்க. இப்பயும் 2 விஷயம் இதுல வந்து சந்தேகத்துக்குரியதா இருக்கு. இந்த கார்ல உண்மையே டாக்டர் உமர் தான் இந்த வெடிபொருள்களை ஏத்திட்டு போனாரா? அதுக்கு இது வரைக்கும் நம்ம கிட்ட எந்த ஆதாரம் கிடைக்கல. இல்ல வேற ஏதாவது பயங்கரவாத செயல்களை செய்ய வேண்டும் நினைக்கிற யாரோ ஒருத்தர் அந்த காருக்குள்ள வெடிபொருள்களை நிரப்பினார்களா? ஏன்னா அது செம்ம சாதாரண வெடிபொருள் தான், நிரப்பினார்களா என்ற கேள்வி பத்திரிகைகள்ல இருந்து ஊடகங்கள் வரை அத்தனையும் கேட்டிருக்காங்க. அதுக்கு விடையே இல்லை. ஆனா இப்பதான் இவர் தான் முதல் குற்றவாளியா நம்பப்படுது. சரி, ஓகே, அது இருக்கட்டும். ஆனா அவரோட தொடர்புல இருந்த மருத்துவர்கள், ஏன்னா அவர் ஒரு மருத்துவ கல்லூரி வேலை பாக்குறாரு, அவரோட தொடர்புல எல்லாரும் இருப்பாங்க, மத்த டாக்டர்ஸும் இருப்பாங்க, அவரோட பணியாற்றுகிறவர்கள், அவரோட தொடர்புல இருக்கிறவங்க எல்லாரும் பேசதான் செய்வாங்க. ஆனா என்ன ஆகி போச்சு அப்படின்னா, அவரோட தொடர்புல இருந்தார்கள் அப்படின்றக்காக 3 மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டாங்க. அவர் உரமூட்டை வாங்கினார்னு ஒரு கடையினுடைய உரக்கடையுடைய ஓனரும் கைது செய்யப்பட்டார். கடைசியில 3 நாட்கள் NIA தேசிய பாதுகாப்பு படை அவங்கள விசாரணை நடத்துது. 3 நாட்கள். இந்த 3 நாட்களுக்குள்ள இந்த வீடுகள், இந்த கைது செய்யப்பட்ட நபர்களுடைய வீடுகள் அந்தல சந்தலை ஆயிடுச்சு. அவங்க குடும்பங்கள் அவமரியாதைக்குள்ளாக்கப்பட்டாங்க. அவங்களுடைய புகைப்படங்களை போட்டு இவங்க பயங்கரவாதிகள் அப்படின்னு போஸ்ட் அடிச்சு ஒட்டினாங்க. சமூக வலைத்தளத்துல மிகப்பெரிய பரப்புரை பிரச்சாரங்கள் நடத்தப்பட்டது. இஸ்லாமியருக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரமே நடத்தப்பட்டுச்சு. இப்ப கடைசியில 3 நாள் கழிச்சு 3 நாள் விடிய விடிய அவங்க கிட்ட வந்து எல்லா விதமான விசாரிப்புகளும் விசாரிச்ச பிறகு அவங்களுக்கும் இந்த குண்டு வெடிப்புக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று NIA விடுதலை செய்திருக்கு. இப்ப என்ன அப்படின்னா பரவாயில்ல, 3 நாளையாவது விட்டாங்களே. ஏன்னா 25 ஆண்டுகளுக்கு மேலாக விசாரணை கைதிகளாக இந்தியாவின் சிறைச்சாலைகளில் கிட்டத்தட்ட 1.75 லட்சம் இஸ்லாமியர்கள் உள்ள இருக்கிறாங்க. இன்னும் விசாரிக்கல, இன்னும் தண்டனை கொடுக்கல, கோர்ட்டுக்கு போகல, சிறை கைதிகளாக இருக்கிறாங்க. அப்படி எதையும் மாத்தாம கஷ்டப்பட்டு படிச்சு ஒரு இடத்துக்கு வந்திருக்கிற இஸ்லாமியர்கள், அதுவும் குறிப்பா இந்த 3 பேரை அந்த உரக்கடை ஓனரையும் விடுதலை பண்ணினது உண்மையிலேயே எனக்கு பரவாயில்லன்னு தோணுச்சு. ஆனா இவங்க 3-4 பேரும் இந்த 5 நாட்களில், இந்த 10 நாட்களில் சந்தித்த அவமானங்களுக்கு இந்த அரசு என்ன ஈடு செய்ய போகிறதுன்ற கேள்வி எனக்கு தொக்கி நிக்குது. அது மக்கள் மன்றத்துல வைக்கப்பட வேண்டிய கேள்வியா இருக்கு. அப்ப இந்த அரசு நினைச்சா யார வேணாலும் பிடிக்கலாம், யார வேணாலும் அவங்க மேல பயங்கரவாத குற்றச்சாட்டை சாத்தலாம், யார வேணாலும் தூக்கி உள்ள போடலாம் என்பதைத்தான் தொடர்ந்து நம்முடைய தோழர்கள் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிறத பார்க்கலாம். உமர் காலித் ஒரு மாணவர், போராட்டக்காரர், போராட்டம் நடத்தினார், அவர் மக்களிடம் பேசினார், விடுதலை உணர்வை தூண்டினார் அப்படின்றதுக்காக அவரை இன்ன வரைக்கும் 5 வருஷமா ஜெயில போட்டு வச்சிருக்காங்க இந்த கூட்டம். இவங்களுக்கு ஒரே பிரச்சனை என்னன்னா இஸ்லாமிய போஃபியா தான். இஸ்லாமியர்கள் என்றாலே பயங்கரவாதிகள் என்ற புரிதலோடு செயல்படக்கூடிய ஒரு கேவலமான ஒரு அரசாகத்தான் மோடி அரசு இருக்கு. அவங்க அதை திருத்திக்கணும், மக்கள் திருத்தணும். ஏன்னா இந்த விஷயத்துல இந்த 4 பேரும் ஒரு வாரமா கைது செய்யப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு இன்றைக்கு வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய அவமானகரமான இந்த சூழலை அரசு சரி செய்யணும், அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கணும் மோடி கும்பல். அவங்களுக்கான இந்த இழப்பீட்டை என்ன அப்படின்னு சொல்லணும் அப்படின்றதையும் நம்ம சேர்த்து சொல்லுவோம். அதே சமயத்துல இன்னொரு சந்தேகம் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல ராணுவ வீரர்களுடைய துப்பாக்கி குண்டு வந்தது, அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? பாஜக அரசியலா? வெளிப்படையா தெரியணுமே, தெரியும்.